வந்தால் கப்பலோடு வருவேன் அல்லது வங்கக் கடலிலே வீழ்ந்து சாவேன் என்று வீரமுழக்கமிட்ட என் முப்பாட்டன் வ உ சியுடைய திருநாமத்தை இந்த திருக்கூட்டத்தில் உச்சரித்து இந்திய தேசிய கொடி பறந்த கப்பலிலே நாடு திரும்புவேன். அவ்வாறு வர நேராவிட்டால் என்னுடைய அஸ்தியாவது இந்திய தேசிய கொடி பறந்த கப்பலிலே நாடு திரும்ப வேண்டும் என்று உலக நாடுகளெல்லாம் மிரட்டி பார்த்த ஹிட்லரையே மிரட்டிய மாமனிதன் நீர்மூழ்கி கப்பல் மூலம் வெள்ளை ஆதிக்கத்தை மிரட்டி பார்த்த மாவீரன் ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தையை முதன் முதலிலே உச்சரித்த தமிழின சொந்தக்காரன் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் வழித்தோன்றிலே வந்த வெள்ளாள பெருமக்களை வாடிய பேரை தாண்டிய போதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் வீட்டிலே வந்த வெள்ளாளத்தின் வித்திலே வந்த இந்த வேளாள பெருமக்களை, தமிழனுக்கென்று ஒரு நாடு தேவை, அதுவே நிரந்தர தீர்வு என்று இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டிலே உலக நாடுகளை எல்லாம் புரட்டி போட வைத்த வேலுப்பிள்ளை இனத்தினுடைய சொந்தங்களே, ஒருபடி மண்ணை கூட கொங்கு மண்டலத்திலிருந்து விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று இறுதியும் உறுதியுமாக இருந்து உயிர் திறக்கும் வரை வெள்ளைப்படையை புறமுதுகு காட்டி ஓட வைத்த தீரன் சின்னமலை முப்பாட்டனுடைய வம்சாவில் இருந்த வெள்ளாள இன சொந்தங்களே, ஒரு கூட்டுண்டு பிள்ளைமார் சமுதாயம்னா பாவ பயந்த சமூகம். சோழ மன்னர் படை பிரிவில் இருந்த ஒரு பிரிவு தான் இந்த வீரக்கொடி வெள்ளாளர். மன்னரோடு கொடி பிடித்து படை நடத்தி எதிரியை வெற்றி காண முதல் படை பிரிவில் அவனுடைய கொடியை இறக்கி எந்த படையை சோழ மன்னனுடைய கொடியை நிலைநாட்ட காலத்திலே இந்திரனுக்கும் பாண்டிய மன்னருக்கும் ஏற்பட்ட பிணக்கில இந்திரன் கட்டளையிடுகின்றான். யாருக்கு? கருமேகத்துக்கு. மழை பெய்யக்கூடாது பாண்டிய மன்னன் ஆட்சி செய்கிற இடத்துல இல்லாண்டு. பாண்டிய மன்னன் என்ன பண்றான்? கோபமுற்று நம்மளுடைய நாடு பஞ்சமும் பசியுமாக இருப்பதற்கு இந்திரன் காரணமா இருக்கிறான் சொல்லி படை நடத்தி போகின்றார். அவரோடு துணை சென்று வெற்றி கண்டு கருமேகத்தை கொண்டு வந்து கார்மேகத்தை பாண்டிய மன்னனிலே பொழிய வைத்த கூட்டத்தோடு சென்றார். பாண்டிய மன்னனோடு சென்று வந்த கூட்டமே காராள வெள்ளாளர் என்ற கார்காத்த வெள்ளாளர் கூட்டம். எனவே வீரத்திலும் விவேகத்திலையும் என்னைக்கு சளைச்சவங்க இல்லை. இன்னைக்கு நடைமுறையில சொல்ல போனா வேலுப்பிள்ளை பிரபாகரன் மிஞ்ச வீர ஒரு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டி காட்ட வீர அவன் இந்த வம்சத்துல வந்தவன் தீரன் சின்னமலை எல்லோருடைய படையை தனியா எடுத்து புறமிருந்து மாட்டி ஓட வைத்த ஒரு வரலாற்று சித்திரம், வரலாற்று உண்மை, வரலாற்றுக்கு பெருமைக்கு சொந்தக்காரர் வெள்ளாளர் நிறுத்துறார். அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு சோறு ஒரு சோறு இதுக்கு வந்து ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் சொல்லுவாங்க. வெள்ளாளர் இனத்துல தொடர்ச்சியா வீரமும் விவேகமும் நிறைந்தவர்கள். மதுரையில முதல் மேயர் சொல்லுவாங்க முத்துப்பிள்ளை. மேயர் முத்து கணக்கு வழக்கு கேட்டா கத்தி குத்துன்றாங்க. ஏன்னா ரவுடி தான் இன்னைக்கு வந்து பெரியவர்கள் நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த ரவுடி வம்சத்திலேயே நான் பட்டியல் சொல்றேன். மேயர் முத்து மதுரையில, செந்தில் மோகன் மதுரையில, சென்னையில இந்த திண்டுக்கல்லை சேர்ந்த பாண்டி, சூப்ப பாண்டி பிரபல ரவுடி. இது போன்று தொடர்ச்சியா ரவுடிசத்திலேயே வெள்ளாளர்கள் நிலைநாட்டி இருக்கிறாங்க. முந்தைய தமிழனுக்கு தமிழனை பாதுகாவலர் இருந்த மதிப்பிற்குரிய வரதராஜ முதலியார், பரதாபம் என்ற வரதராஜ முதலியார் நாற்பது வருஷமா பம்பாயை கட்டி காத்த ரவுடிச அம்சத்துல வந்தவர் வெள்ளாளர் வம்சாவளியில வந்தவர். இப்படி வீரத்திலேயோ விவேகத்திலேயோ எந்த இடத்துலையும் சளைச்சு போனதில்லை. அதனால எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம பின்வாங்கிடுவோம், பயந்து வரோம்னு நினைக்க கூடாது. இந்த இடத்துல பஸ் உடைச்சோம்னா அடுத்த வழக்கு வரும், அந்த வழக்கை சந்திக்கலாம், அதை மாணவர்களுடைய பிரச்சனைகள் வாழ்வாதாரம் பாதிக்க அதை செய்ய வேணாம்னு நினைக்கிறோம். இது அறிவு சார்ந்த சமூகம். இங்க இருக்கிற போக்குவரத்து அனுமதி செய்யக்கூடாது, அது பொதுமக்களை பாதிக்கின்றது. அறிவு சார்ந்த சமூகம் தான் அதை செய்யாம இருக்கும். ஆனா அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த வன்முறையெல்லாம் செஞ்சாதான் ஒரு பெரிய சமூகமா நினைச்சுக்கிறது. இந்த ஊடகங்களும் அதை வந்து ஒரு ஒரு இதாகவே நினைக்கிறது, ஒரு துண்டு செய்தியை கூட போடுறது இல்ல. வேளாளர் எல்லாருடைய பாரம்பரிய பெயரான வேளாளர் பெயரை ஒரு தமிழ் குடியில தேவேந்திர குல வேளாளர்னு கேட்கும் போது அது எந்த வரலாறு, ஐயாயிரம் ஆண்டு பாரம்பரிய வரலாறு, வரலாற்று ஆதாரங்கள் இருக்குன்னு சொல்றோம். அன்னைக்கு ஆதரவற்ற அனாதை நாய்களை நாங்கள் நின்றோம். தமிழ் குடியில அனைத்து சாதியும், அதாவது பதினெட்டு சாதி, கள்ளர், மறவர், அகமுடையர், பள்ளர், பறையர் எல்லாருமே கையெழுத்து போட்டு வந்தாங்க தேவேந்திர குல வேளாளர் கொடுக்குறாங்கன்னு. அவங்கள பார்த்து கேட்கும்போது இந்த வெள்ளாளருக்குரிய பெயர் வேளாளர் என்பது எங்களுக்கு தெரியவில்லை, எனவே கையெழுத்து போட்டுடுன்னு சொன்னாங்க. தமிழ் குடியில மிகப்பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது. வேளாளர் பெயரை தாரை வைப்பதற்கு இவர்கள் யார்? வேளாளர் பெயரை தாரை வார்த்ததற்கு இந்த தமிழ் குடியெல்லாம் பொறுப்பு. அது வழக்கு பதினெட்டு வழக்கு ஓடிக்கிறதுக்கு நீதிமன்றத்தில் இன்னும் நீதியே கிடைக்கல. அடுத்த கட்டமாக இந்த பிசிஆர் வழக்கு, இந்த பிசிஆர் வழக்கு தொடர்ந்து இந்த தென் மாவட்டங்கள்ல குறிப்பா வெள்ளாளர் சமூகத்தின் மீது தொடர்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து கொலை நடக்கின்றது, கற்பழிப்புகள் நடக்கின்றது. திண்டுக்கல் பக்கத்துல கொடைக்கானல்ல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறுமி, ஆறு வயசு சிறுமி செத்ததுக்கு நியாயமே கிடைக்கல. அவங்க வெள்ளாளர் சமூகத்தை சேர்ந்தவங்க. அரசு பள்ளியில படிக்கும்போது அரசு வளாகத்துக்கு செத்து போச்சு. இன்னைக்கு வரைக்கும் நீதி இல்ல. தமிழ்நாட்டுல நீதியை நிலைநாட்டக்கூடிய காவல்துறை இன்னும் என்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்ப்பு சொல்ல முடியல. யார் இந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. கொடாச்சேரியில ரெண்டு மூணு கொலை வழக்கு. இப்படி தொடர்ந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்க ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு பிசிஆர் வழக்குக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு போயிருந்தோம். அப்ப நம்ம உறவான ஈஸ்வரனுடைய போர் தளபதி இருந்தவர் வந்து அன்னைக்கு வந்து பேசுறாரு. அப்ப சொல்றாரு, கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துல இப்ப பிசிஆர் கேஸ் குறைஞ்சிருக்கின்றாரு. என்ன காரணம்? சட்டம் அங்க தனியா ஏற்றிருக்காங்களா? இல்ல. அரசியல் ஆளுமை, அரசியல் அதிகாரம், ரெண்டு எம்எல்ஏ ஒரு எம்பி. அதனால காவல்துறையை கூப்பிட்டு சொல்லிட்டோம், உண்மை இருந்தா வழக்கு போடுங்க, கட்டுப்படுறோம். உண்மைக்கு புறம்பா வழக்கு போட்டீங்கன்னா கொங்கு மண்டலம் தீப்பிடிச்சு எரியும் சொல்லி வச்சிருக்கோம். அதனால அரசியல் அதிகாரம் இல்லாத ஒரு சூழ்நிலையில வெள்ளாளர்கள் நாம் தள்ளப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அரசியல்னா என்னப்பா, நம்ம கட்சிக்காரங்க எல்லாருமே எம்எல்ஏ எம்பி யாருமே வந்திருக்காங்கல்ல. இந்த நாடு சுதந்திர இருந்து தொடர்ந்து நம்மால முழு அதிகாரத்தில் இருந்து வந்திருக்காங்க, ஒரு ஆளுமையில இருந்து வந்திருக்காங்க. நீதி கட்சி உருவாக்குனதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நமக்கு பங்களிப்பு சிறப்பா இருக்கு. அப்புறம் எப்படி அரசியல்ல இல்லைன்னு சொல்றீங்க அப்படின்லாம் நம்ம மக்கள் அதை வினாவலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிஜேபியில இருந்து விஜய் ஆரம்பிச்சிருக்க கட்சி வரைக்கும் இன்னைக்கு நம்மால் உழைச்சிக்கிட்டே இருக்கோம். கட்சியில எல்லா கட்சியிலும் இருக்கோம், அங்கீகாரம் இருக்கோம். உழைக்கக்கூடியவருக்கு உரிய மரியாதை இருக்கின்றதா? இல்ல. அப்ப கட்ட பஞ்சாயத்துக்கு பிசிஆர் வழக்கு பயன்படுத்தப்படுகிறது. இடம் நிலம் பிளாட் போடுறதுக்கு கட்ட பஞ்சாயத்து வழக்கு பிசிஆர் வழக்கு பயன்படுத்தப்படுகிறது. அது போன்று இந்த வெள்ளாளர் சமூகம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலக்கோட்டையில தொடர்ந்து பிசிஆர் வழக்கில நாம பாதிக்கப்பட்டு வரோம். அதுக்கு காரணம் நம்மகிட்ட ஒற்றுமை இல்ல, அரசியல் கட்சி இல்ல, நமக்கு குரல் கொடுக்கிறது இயக்கம் இல்ல. இதுதான் சூழ்நிலை. ஆனா இப்ப நாலாயிரம் வருடமா நிலை மாறிக்கொண்டிருக்கின்றது. வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய அண்ணா சரவணனுடைய தலைமையில மிகப்பெரிய ரெண்டு தளபதி பந்தல் ராஜா, எம் என் பி ராஜா, அதோடு மாதவன் போன்ற போர்ப்படை தலைவரும் நாங்களும் சேர்ந்து இப்ப களப்பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். வர ஜனவரி மாநாடு போடப்பட்டுள்ளது. இப்ப என்னன்னா, முதல்ல அந்த கவுண்டர் தீரன் சின்னமலை வம்சாவளி இருந்த வெள்ளாள கவுண்டர் வேற, வட மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதலியார் வேற, இந்த பிள்ளைமார் வேற என்ற பிரிவு நம்ம பிரித்தாளும் சூழ்ச்சியில நம்ம எல்லாம் பிரிஞ்சு கிடந்தோம். இப்ப வெள்ளாளர் வேளாளர் என்ற ஒரே கொடை இப்ப ரத்த சம்பந்தம்ன்றது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பொழுது கொங்கு மண்டலத்திலே வ உ சி படம் பிரதிபலிக்கப்படுகின்றது. தென் மாவட்டங்களே தீரன் சின்னமலை கவுண்டரோட படம் இன்று பிரசாடப்படுகின்றது. வருங்காலங்களிலே ஆடிப்பெருக்கிலே பதினெட்டிலே தீரன் சின்னமலை தமிழ்நாடு முழுவதும் அவருடைய விழா எடுக்கப்படும் என்பது உறுதியாக சொல்லப்படுகின்றது வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக.
எனவே தொடர்ந்து அரசியல் நிலைநாட்ட வேண்டும், அரசியல் அதிகாரத்தை பங்கெடுக்க வேண்டும், அரசியல் உரிமைகளை நாம் வென்றெடுக்க வேணும். இல்லைன்னா அனாதை ஆயிடுவோம். எல்லாரும் எந்திரிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு வரலாறு இழந்து நிற்கிறோம், பேரை இழந்து நிற்கின்றோம். எம்ஜிஆர் காலத்துல நமக்கு கொடுக்கப்பட்ட கனகமுள்ள பட்டம் விஓ ஆர்ஐக்கு போக வேண்டிய அந்த போஸ்டிங் கூட புடுங்கப்பட்டது. இன்னைக்கு எல்லாத்துக்கும் மௌனம் காத்தோம். இன்னைக்கு நம்ம வீட்டுல ஒவ்வொருத்தருக்கும் பிசிஆர் வழக்கு போடும்போது அது புரியுது என்ன காரணம். நாமெல்லாம் ஊமையா நிற்கிறோம். பக்கத்து வீட்டுல ஒருத்தனோட பிரச்சனை வரும்போது நம்ம செவனேன்னு இருக்கோம். நீ போக முதல்ல நமக்கு ஆயுதம் தேவையில்லை, கத்தி தேவையில்லை, வேல் தேவையில்லை, வெட்டருவா தேவையில்லை. இன்னைக்கு நம்ம கையில இருக்கு செல்போனு. எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனே எடு, அதை மாதவனுக்கு அனுப்பிச்சு விடு. தொழில்நுட்ப பிரிவு மாநில தலைவர் அவரு. தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. வழக்கு போடுறதுக்கு போய் நீ போய் காவல்துறையை அணுகும்போது உன் செல்போன் ஆன் பண்ணி போட்டு விடு, வீடியோ எடு, அங்க ரெக்கார்ட் பதிவு பண்ண, நாங்க பாத்துக்கிறோம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். நீ ஆதாரத்தை மட்டும் திறப்பு, சட்டமன்றத்துல பேசுறது கூட நாங்க ரெடி பண்றோம். இந்த பேர் போறதும் இந்த பிசிஆர் வழக்கை பத்தி பேசுறதுக்கு எங்க பேசுறது? ரோட்ல பேசணுமா? அந்த சட்டம் ரத்து செய்யப்படுமா? இல்ல நம்ம கலெக்டர் போய் மனு கொடுத்தோம் ரத்து செய்யப்படுமா? இது பேச வேண்டிய இடம் சட்டமன்றம், பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம். பேசுவதற்கு யார் இருக்கா நமக்கு சார்பா? யாரும் இல்ல. அரசியல் அனாதிகள். இந்த வெள்ளாளர் நாமெல்லாம் ரெண்டு கோடி பேர், ரெண்டரை கோடி பேர் இருக்கின்றோம். நமக்கு அங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினர் இல்ல. நம்ம குறைவு இருக்கிறது. திண்டுக்கல்ல நிலக்கோட்டை பகுதியில் இன சொந்தங்கள் பாதிக்கப்படுறது சட்டமன்றத்தில் விவாதிக்கக்கூடிய முதலமைச்சர் போராடுவதற்கு பேசுவதற்கு ஒரு நாதி இல்ல. அப்ப என்ன பண்ணணும்? அரசியல் அங்கீகாரம் நமது சாதி சார்ந்த ஒருவரை, சமூகம் சார்ந்த பிரச்சனையை பேசக்கூடிய ஒருவரை சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சுடணும். பாராளுமன்றத்திற்கு நமது சமூகம் சார்ந்த ஒருவரை, சாதி சார்ந்த கட்சி சார்ந்த ஒருவரை அனுப்பிவிடணும். அப்பதான் இந்த குறை தீரும். திருமாவளவன் இன்று இத்தனை ரெண்டு எம்பியும் நாலு அஞ்சு எம்எல்ஏ இல்லைன்னா இன்னைக்கு அவர் வந்து வலிமை பெற்றிருக்க முடியுமா? இந்த பிசிஆர் வழக்கை இப்ப அதை வந்து விரிவுபடுத்த முடியுமா? இந்த வழக்கு இன்னைக்கா இருக்கு? நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இருக்கு. ஏன் இப்ப ஒரு இருபது வருஷமா இது மிகப்பெரிய ஒரு இதா வந்துகிட்டு இருக்கு? அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர இயக்கம் அரசியல் இயக்கம். அதை பேசுவதற்கு சட்டமன்றம், பேசுவதற்கு பாராளுமன்றம், அவங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு ஒரு தலைமை. இந்த தலைமையை ஏற்றுச் செல்லக்கூடிய மக்கள். எனவே வெள்ளாளர் சமூகம் ஏற்றுச் செல்லக்கூடிய ஒரு இயக்கமாக வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை நீங்கள் முன்னிறுத்த வேண்டும். அப்பொழுது வீதிக்கு வந்து போராடக்கூடிய இயக்கம் இது. நம்ம முன்னோர்கள் எத்தனையோ சங்கம் வச்சிருக்கீங்க, மட்டம் கட்டியிருக்கீங்க, சங்கம் வச்சிருக்கீங்க, பாத்திரம் வாங்கி வாடகை விடுறீங்க. ஆனா ரோட்டுக்கு வந்து போராடக்கூடிய ஒரே இயக்கம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம். உயிரிருக்கும் வரை போராடுவோம். உறுதியாகவும் இறுதியாகவும் சொல்கின்றேன். வேலுப்பிள்ளை பிரபாகரன் மீது ஆணையிட்டு செல்கின்றேன். இந்த வெள்ளாளருக்கு ஒரு அநீதி என்றால் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் நிற்கும். திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு பிரச்சனை என்றால் மதிப்பிற்குரிய மாதவன் பிள்ளை உங்கள் முன்னால் நிற்பார். அவரோடு நாங்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தோளோடு தோள் என்று போராடும். இந்த பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் திண்டுக்கல்லிலே பத்தாயிரம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தையும் வெள்ளாளர் பெருமக்களையும் திரட்டி மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்பதை காவல்துறைக்கு எச்சரிக்கையாக சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.